சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறையில் மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கம் சார்பில் உலக தாய்மொழி நாள் விழா நேற்று கொண்டாடப்பட்டது. சங்கத் தலைவர் பவுல்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பிரபல பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் கலந்து கொண்டு உயிரே உணர்வே தமிழே என்ற தலைப்பில் உரையாற்றினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழில் உள்ளதை போன்ற செல்விலக்கியங்கள் இந்தியில் ஒன்று கூட கிடையாது. துளசிதாசர் ராமாயணம் எழுதுவதற்கு முன்னர் ஹிந்தி மொழியில் ஒரு குப்பை கூட கிடையாது. ஆனால் ஹிந்தியை நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள். அதற்கு பல மாநிலங்கள் பலியாகியுள்ளதைப் போல தமிழ்நாடும் பலியாக வேண்டும் என அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். ஐந்தாயிரம் ஆண்டு தொன்மையுள்ள தமிழை இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாய் கோடிக்காக பலி கொடுக்க தமிழ்நாடு அரசு தயாராக இல்லை என்று கூறியதன் மூலம் முதுகெலும்புள்ள பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை தமிழ்நாடு பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் மீண்டும் மொழிப்போர் உருவாகாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு இந்திய அரசுக்கு உள்ளது. பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ந்து விமர்சனம் செய்து வருவது குறித்த கேள்விக்கு, பெரியாரை தொடர்ந்து விமர்சிப்பதுதான் தனது வேலை என்று எந்த எஜமானிடத்தில் கூலி வாங்கிக் கொண்டு குரைக்கிற அந்த நாய் இனிமேல் பெரியாரை காயப்படுத்தினால் எங்கள் காலில் கிடக்கின்ற செருப்பு காலில் கிடக்காது என கடுமையாக விமர்சித்தார். மேலும் தமிழக ஆளுநர் ஆதிக்கத்தின் சின்னமாக இருப்பதாகவும் சாசன கூலியாகவும் செயல்படுவதாகவும் விமர்சித்தார். அப்போது மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் உடனிருந்தார்.
கால பேரேட்டில் கணக்கில்லாத பெருமைகளை உள்வாங்கி உயர்ந்து ஓங்கி உயர்ந்து நிற்கின்ற மயிலாடுதுறை நகரில் ஜெனிஃபர் பவுல்ராஜ் அவர்கள் இயக்குகின்ற தமிழ் சங்கத்தின் உலக தாய்மொழி நாள் விழாவில் கலந்து கொள்ள இன்றைக்கு மயிலாடுதுறை வந்தேன். தமிழ் சார்ந்த அடையாளங்களை புலப்படுத்துவதற்கு நாளெல்லாம் பொழுதெல்லாம் தொண்டாற்றிய பெருமக்களுக்கு மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கம் விருது வழங்கி கௌரவித்திருக்கிறது. இதிலே எளியவன் நான் தாய்மொழியினுடைய மகத்துவம் குறித்து ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் உரையாற்றினேன். சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை போல உட்கார்ந்து எளியவன் எனது பேச்சை கேட்டார்கள். மேடைத்தமிழின் மேன்மை இன்னும் கெட்டு போய்விடவில்லை, பட்டு போய்விடவில்லை என்பதை மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கமும் நானும் இங்கே நிரூபித்திருக்கிறோம்.
தாய்மொழி தமிழுக்கு வருகிற அறைகூவல்கள், ஆபத்துகள், தமிழை வழிநடத்துகின்ற வரலாற்று கடமையில் ஏற்படக்கூடிய இடையூறுகளை எல்லாம் அரசியல் ரீதியாக பதிவு செய்யாமல் பண்பாட்டு ரீதியாக இந்த நிகழ்வில் பதிவு செய்திருக்கிறேன். காலத்தால் இளைய மொழி தமிழில் இருப்பது போன்ற செவ்விலக்கியங்கள் எதுவும் இந்தி மொழியில் கிடையாது. துளசிதாசர் ராமாயணம் எழுதுவதற்கு முன்னால் இந்தி மொழியில் ஒரு குப்பை கூட கிடையாது. ஆனால் ஒரு ஆதிக்க வெறிபிடித்த கூட்டம் இன்றைக்கு இந்தி மொழியை எல்லா இடங்களிலும் நிலைநிறுத்துவதற்கு ஒரு கூச்ச உணர்வில்லாமல், அதை தாண்டி குற்ற உணர்வு கூட இல்லாமல் நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள். அதற்கு பல மாநிலங்கள் பலியாகி இருக்கின்றன. அப்படி தமிழ்நாடும் பலியாக வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஐயாயிரம் ஆண்டுகால தொன்மை உள்ள என்னுடைய மொழியை ஒரு ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடிக்காக பலி கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு தயாரி தயாரில்லை என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு சொல்லியிருப்பதை ஒரு முதுகெலும்புள்ள பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் இந்த மொழிப்போர் தமிழ்நாட்டில் வந்துவிடுமா என்று நான் சொ வரும் என்று சொல்ல மாட்டேன், வர வேண்டும் என்று எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் மீண்டும் ஒரு முப்பத்தெட்டை, மீண்டும் ஒரு அறுபத்தைந்தை உருவாக்காமல் பாதுகாத்து கொள்ள வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. இந்தி பேசாத மக்கள் விரும்புகிறவரை இந்தியை கொண்டு வர மாட்டோம் என்ற நேரு தந்த உறுதிமொழி இன்னும் கல்வெட்டாக இருக்கிறது. நேருவையே காயப்படுத்துகிற இந்த நீசர்கள் நேரு சொன்னதையா பின்பற்றப் போகிறார்கள்? பின்பற்ற மாட்டார்கள். ஆகவே இதை எந்த விலை கொடுத்தும் எதிர்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு மக்களும் அணியமாவார்கள். அந்த அணியமாகிற அந்த போரில் இந்த ஆதிக்கத்தை நிலைநிறுத்த விரும்புகிறவர்கள் சாம்பலாகி போய்விடுவார்கள் என்று மயிலாடுதுறையில் எச்சரிக்கிறேன்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.